என்றும் புதிதாக பிறந்தோம் என்று எண்ணி வாழ்ந்து கொண்டிருக்கும் துளாராசின் தொண்டர்கள், ஒரு புதிய வாழ்க்கை, புதிய பரிணாமம், புதிய விஷயங்களை நோக்கி உங்களுடைய பயணம் எண்ணிக்கும் இருக்கும். இதுதான் துளாராசின் ஒரு சந்தோஷம், நிம்மதி. நான் என்னைக்குமே புதுசாக ஒரு விஷயத்தை கட கடக்க முடியும், அடைய முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு வாழக்கூடியவர். தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லனவெல்லாம் தரும், அன்பென்பவர்க்கே கணம் தரும், பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. அபிராமியுடைய கடைக்கண் பார்வை முழுமையாக துளாராசிக்கு என்னைக்குமே இருக்கும். இப்படிப்பட்ட துளாராசிக்காரர்களுக்கு ஐந்து தீர்மானங்களை நீங்கள் இயற்றினால், ஐந்து சபதங்களை நீங்கள் எடுத்தால் உங்க வாழ்க்கையில எல்லா சிரமங்களும் விலகும் அப்படிங்கிறத பத்தி தான் பேச வந்திருக்கிறோம். நம்ம வாழ்க்கையில சில தர்ம சங்கடமான சூழ்நிலைகளை அவ்வப்போது நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். முக்கியமா துளாராசிக்காரர்கள் நிறைய நம்பிக்கை துரோகங்களை பார்ப்பீங்கன்னு அடிக்கடி சொல்லுவேன். இந்த நம்பிக்கை துரோகங்கள்லாம் பார்த்து மனசு புண்ணாகி இருக்கக்கூடிய துளாராசியோடைய வாழ்க்கை மீண்டும் சிறப்பாக இருக்கணும்னா ஒரு அஞ்சு தீர்மானங்களை நாம் வாழ்க்கை. இன்னைக்கு ஒரு கவர்மெண்ட் இருக்குன்னா அந்த கவர்மெண்ட் பாருங்க பல தீர்மானங்களை ஏற்பாங்க. அரசியலாக இருக்கட்டும், அரசாங்கமாக இருக்கட்டும், எல்லாமே தீர்மானம் இல்லாமல் ஒன்று இருக்காது. ஆனால் நம்ம தனி மனுஷன் பார்த்தீங்கன்னா தீர்மானமே எடுக்கிறது கிடையாது. தனி மனுஷன் தானேங்க ஒரு அரசாங்கம். பத்து பேர் சேர்ந்து அரசாங்கம். அப்போ தனி மனுஷன் தனியாக தீர்மானம் எடுக்கணுமா வேண்டாமா? அப்போ அந்த தீர்மானம் எடுக்கிற நாம அதை செயல்படுத்தணுமா வேண்டாமா? சில பேர் தீர்மானமாக எடுப்போம். அந்த பாருங்க, இந்த வருஷம் இப்போ முடிஞ்சிருக்கும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் மாதம் முப்பத்தோராம் தேதி அன்னைக்கு பல பேர் நிறைய தீர்மானங்கள்லாம் எடுத்திருப்பீங்க. ஒன்றாந்தேதி சாயந்தரமே அதை நம்ம எடுத்து நிறைவேற்ற முடியாது. எடுத்த தீர்மானம் அவ்வளோதான், காத்தோடு போயிருக்கும். அது முப்பத்தோராந்தேதி சாயந்தரம் இருந்த மூடு, ஒன்றாந்தேதி அன்னைக்கு வேறு மூடு, ரைட்டு தானே? அது நம்ம நிறைவேற்ற முடியல. அங்கே தான் நம்ம தோல்வி தழுவுறோம், அங்கே தான் பிரச்சனைகளை சந்திக்கிறோம், அங்கே தான் நமக்கு சங்கடம் ஏற்படுது. இப்போ ஒரு தீர்மானங்கிறது நம்ம எழுதுறதோ நினைக்கிறதோ கிடையாதுங்க. அந்த எழுதுனதை நினைக்கிறத எழுதணும், எழுதுறத செயல்படுத்தும். இதான் தீர்மானம். அதான் முதல் விஷயம். இந்த அஞ்சு தீர்மானங்கள் உங்கள் வாழ்க்கையை அசுர வளர்ச்சியை கொடுக்கும், உங்களை கோடீஸ்வரராக்கும். உங்களை கோடீஸ்வரனா என்ன? மன ரீதியாக முதல்ல மகிழ்ச்சி கிடைக்கும். மன ரீதியாக ஒரு விஷயத்தை சந்திக்கிறதுக்கு தயார்படுத்தும் நம்மளை. இப்போ இந்த துளாராசி இந்த காலகட்டத்தில் இந்த அஞ்சு விஷயத்தை முதல்ல ஃபாலோ பண்ண ஆரம்பிங்க. தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. ஒரு அஞ்சு மாதம் அஞ்சுலேருந்து ஒம்பது மாதம் தொடர்ந்து ஃபாலோ பண்ணீங்கன்னா பழகிடும். அதற்கு பிறகு நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை நடத்தலாம். அப்போ உங்கள்கிட்ட யாரும் நெருங்க முடியாது, உங்களை யாரும் ஏமாற்ற முடியாது, எதுக்கும் நீங்கள் அடிக்ட் ஆக முடியாது, எங்கேயும் உங்களுக்கு மைனஸ் நடக்காது, உங்களோட பணம் விரயமாகாது, உங்கள் வாழ்க்கை வீணாக போகாது. சில உறவுகளை நினைத்து வெந்து வீணாகி இருக்கக்கூடிய உங்களோட வாழ்க்கையில ஜில்லுன்னு காத்தடிக்கும். இதுதான் உலகம்னு உங்களாலே புரிஞ்சுக்க முடியும் இல்லையா? அப்படிப்பட்ட தீர்மானங்கள்ல முதல் தீர்மானம் துளாராசி இன்னைக்கு ஒரு சபவை எடுக்கணும்னா முதல் விஷயம் ஞாபக சக்தியை வளர்த்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு இருக்கிற பெரிய மைனஸே ஞாபகம் மறதி. இதை பல பேர் பயன்படுத்திக்கிறாங்க, பல பேர் இதை பயன்படுத்திக்கிறாங்க. உங்களுக்கு ஒரு விஷயம் நடத்திட்டீங்கன்னா இவங்களை திருப்திப்படுத்திட்டோன்னு சந்தோஷமாயிடுவீங்க. அதில் உங்களுக்கு ஞாபக சக்தி இழந்துடுவீங்க. அந்த கேப்பில் கடா வெட்டிடுவான் பல பேர். கேப்பில் கடா வெட்டுறதுன்னு சொல்லுவாங்க, பார்த்துருக்கீங்களா? அதுதான். அப்போ அந்த ஞாபக சக்தியை நீங்கள் வளர்த்து கொள்ள வேண்டும். இல்லைன்னா ஒரு பேப்பர் பேனா வச்சிங்க, ஒரு நோட்டு வச்சிங்க, இதை நான் இவர்கிட்ட பேசினேன், இவருக்கு இதை கொடுத்துட்டேன், இந்த பணம் வாங்கினேன், இதை கொடுத்துட்டேன், இந்த பணத்தை நான் ஏங்க இப்போ ஒன்றும் இல்லை. நீங்கள் ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்களா, உப்பு போட்டுட்டேன்னு எழுதிக்கிங்க. உப்பு போட்டுட்டீங்கன்னா உப்பு போட்டுட்டேன்னு எழுதிக்கிங்க. ஏன்னா உப்பு போட்டதா நினச்சிட்டு இருப்பீங்க. சாப்பாட்டில் எல்லாம் வந்து உட்காந்து சாப்பிடும் போது பார்த்தா அதில் உப்பு இருக்காது. இப்போ பாயிண்ட் புரிஞ்சிருச்சா? சில பேர் பார்த்தீங்கன்னா கார் சாவி எடுத்துக்கிட்டேன், சீப்பு எடுத்துக்கிட்டேன், எழுதுங்க, தப்பு இல்லை, ஒரு சின்ன பேப்பர் பேனா தானே. இது நம்ம வளர்ச்சி. ஞாபக சக்தியை நீங்கள் வளர்த்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு தோல்வி வராது, துயரம் வராது. ஏன்னா மற்றவன் எல்லாரும் அந்த இடத்துல குளிய கரைஞ்சுவான். உங்களை வந்து டைவெர்ட் பண்ணுற இடமே அதுதான். துளாராசியோட வெற்றியை டைவெர்ட் பண்ணுற இடம். ஒருத்தர் ஹோட்டலில் போய் நல்லா சாப்பிட்டாரு, துளாராசிக்காரர் நல்லா சாப்பிட்டார். பர்ஸை எங்கே வச்சேன்னு அவருக்கு ஞாபகம் மறதி முடிஞ்சு போச்சு. தேடுறாரு, வருத்தப்படுறாரு, ஒன்றும் இல்லை. ஆனால் சீட்டை விட்டு எழுந்திருக்கல அவர். இங்கே தேடுறாரு, அங்கே தேடுறாரு, நீ பாத்தியா நீ பாத்தியாங்கிறாரு. பார்த்தா அந்த பர்ஸை கீழே வச்சுட்டு அது மேலே உட்காந்து வந்துருக்காரு. சீட்டு கீழே வச்சு சீட்டு மேலே உட்காந்துட்டார், அந்த பர்ஸுக்கு மேலே உட்காந்துட்டார். இப்போ எழுந்தோடனே சர்வர் சொல்கிறார், சார் இங்கே இருக்குது சார் அப்படின்னு. இதை முன்னாடியே எழுந்தவர் தேடிருக்கலாம், அவருக்கு எழுந்து தேடுற அளவுக்கு ஐடியா இல்லை. என்ன காரணம்? அந்த சாப்பாட்டில் மெய் மறந்து போகிறத விட அந்த சாப்பிடும்போது இருக்க ரெண்டு பேர் பேசிட்டு தான் பாருங்க, அவங்ககிட்ட மெய் மறந்து பேசிட்டார். இந்த மெய் மறந்து போயிடக்கூடாது. இதில் ஞாபக சக்தி குறையுது. அதனால தான் நிறைய விஷயத்தில் மெய் மறந்து போகிறவங்கள்ட்ட அடிக்ட் ஆகிடாதீங்க. ஞாபக சக்தியை வளர்த்துக்கணும் துளாராசி. இது முதல் சபதம். மற்றவர்களை ஆராய்ச்சி செய்து முடிவெடுப்பது நல்லது.
யாராக இருந்தாலும் சரி ஆராய்ச்சி செய்யுங்க. உங்கள்கிட்ட யாராவது சிரித்து பேசுகிறாங்க, ஆராய்ச்சியே பண்ணுங்க. கோபமாக பேசுனாலும் ஏன் கோபமாக போடுறாங்கன்னு அவங்க ஆராய்ச்சி பண்ணுங்க. ஆராய்ச்சி செய்து முடிவெடுப்பது தான் நல்லது. ஒருத்தவங்க உங்கள்கிட்ட ஒன்று பேசிட்டாங்கன்னா, நீங்கள் இந்த தொழில் ஆரம்பிக்கலாம், நீங்கள் வந்து இந்த இடத்துல முதலீடு பண்ணலாம், நீங்கள் இந்த அரசியல் கட்சியோடு சேருங்க, இந்த கூட்டணி வைங்க, நீங்கள் இந்த படத்தில் நடிங்க, உங்களுக்கு இது கேரக்டர் சூப்பராக இருக்கும் அப்படின்னு யாராவது சொல்லிட்டாங்கன்னா உடனே முடிவெடுத்துடாதீங்க. ஆராய்ச்சி பண்ணுங்க. உங்களுக்கு அது சம்மந்தப்பட்டவங்கள்ட்ட பேசுங்க. இது சரியா தப்பான்னு முடிவெடுங்க. டைம் கேளுங்க. நான் ரெண்டு நாள் ஆகும்னு சொல்லுங்க. இதுதான் நல்லது வந்ததுன்னா ரெண்டு நாள் கழிச்சு உங்களுக்கு அது வரதா இருந்தாலும் உங்களுக்கு வந்துடும். இதில் துளாராசி ரெண்டாவது விஷயம் அப்படிதான் இருக்கணும். மூணாவது, யாரையும் நம்பாமல் இருக்கணும். யாரையும் நம்பாதீங்க. முதல்ல எல்லாரும் உங்களுக்கு அதை சொல்லுவாங்க இல்லைங்களா, முதுகுல குத்துறவங்க தான். துளாராசிக்காரவங்களுக்கு யாரா இருந்தாலும் உங்க முதுகுல குத்திடுவாங்க. தைரியமாக முதுகுல குத்துவாங்க. நிறைய இப்பயே நீங்கள் திரும்பி பாருங்க, வெறும் முதுகுல குத்துனதை புண்ணு தான் இருக்கும் உங்களுக்கு. ஏன்டா என்னைய பார்த்தே முதுகுல குத்துறீங்கன்னு தான் கேட்பீங்க. நம்ம வளர்த்து விட்டதெல்லாம் நமக்கு பின்னாடி முதுகுல குத்தும். நம்ம ஆசையாக பார்த்ததெல்லாம் முதுகுல குத்தும். அதனால் யாரையும் நம்பாதீங்க. எல்லார் மேலேயும் ஒரு சந்தேக கண் பார்வை வைய, தப்பே கிடையாது. அதே மாதிரி நாலாவது விஷயம், இந்த தீர்மானம் ரொம்ப முக்கியம். உங்களுடைய உடல் நலனில் முன்னுரிமையும் முதல் உதவியும் செய்து கொள்வது நல்லது. முதல் உதவி, ஃபர்ஸ்ட் எய்டு இந்த நேரத்தில் ரொம்ப முக்கியம். உடல் நலத்தில் முன்னுரிமை, உங்கள் உடல் நலத்துக்கு முன்னுரிமை கொடுங்க. ஒரு காஃப் இருந்தால் கூட அந்த காஃபை எப்படி ஈஸியாக முறி முறியடிக்கலாம்னு முடிவு பண்ணுங்க. இல்லைன்னா அந்த சின்ன காஃப் பெரிய அளவில் விபரீதத்தை ஏற்படுத்தும் நமக்கு. இன்றைக்கி உங்களுக்கு இடைஞ்சல் வரவழைக்கக்கூடியவர்கள், உங்களை கீழே தள்ளக்கூடியவர்கள், பிஸ்னஸாக இருக்கட்டும், கல்வியாக இருக்கட்டும், அறிவியல் ஆராய்ச்சியாக இருக்கட்டும், மருத்துவமாக இருக்கட்டும், கலைத்துறையாக இருக்கட்டும், அரசியல் துறையாக இருக்கட்டும், எந்த துறையில் துளாராசிக்காரர்கள் இருந்தாலும் உங்களை கீழே தள்ளுவதற்கு உங்கள் உடல்நலத்தை தான் முதல்ல கவனம் பண்ணுறாங்க. எப்படி இருந்தாலும் இந்த அம்மாவுக்கு இந்த ஐயாவுக்கு ஒரு நாள் உடம்பு சரியாமல் போகும், அப்போ பார்த்துக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறான். அதுக்கு இடம் கொடுக்கக்கூடாது. இவ்வளோ நாள் உங்களுக்கு உடம்பு முடியலனாலும் வெளியில் காட்டிக்காமே இருந்தீங்க, அதில் தான் சக்ஸஸ் நடந்துக்கிட்டு இருந்தது. இப்போ உடம்பு ரொம்ப சுகம் குறையும் பொழுது நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். எதிராளிகளுக்கு அந்த வாய்ப்பை பரிசாக கொடுத்துடக்கூடாது. உடல்நலையில் முன்னுரிமை, உடல் நலனில் முன்னுரிமை, முதலுதவி நீங்கள் செஞ்சுக்கணும். ஐந்தாவது ரொம்ப முக்கியமான தீர்மானத்தை இந்த கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் எடுத்தால் தான் உங்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கும். சேமிப்பை உயர்த்த வேண்டும். மணி மைண்டா இருங்க ப்ளீஸ். பணம் உங்களுடைய எண்ணத்தில் மணி மைண்ட். வீண் விரயத்தை தவிருங்க. நேரத்தையும் விரயத்தையும் காசையும் வீணாக தவிர்த்துருங்க, அது வேண்டாம்.
நம்ம அதனால காசு நிறைய விரயமாகும், நேரம் நிறைய விரயமாகும். இன்னொருத்தவங்களுக்காகவே இது அதிகமாக செலவு பண்ணிடுவோம், விரயம் பண்ணிடுவோம், நமக்காக பண்ண மாட்டோம். அதனால மணி மைண்டு கண்டிப்பாக நீங்கள் இருக்கணும், சேமிப்பை உயர்த்தணும். இந்த அஞ்சு விஷயங்களை துளாராசி தாரக மந்திரமாக எடுத்துக்கொண்டால் இந்த விநாயக பெருமான் உங்களுக்கு விக்கனங்கள் இல்லாம தும்பிக்கையான், யாரு தும்பிக்கையான் உங்களுக்கு நம்பிக்கையை கொடுப்பான். தும்பிக்கையான்ட்டு தான் எல்லாமே இருக்கு. அந்த தும்பிக்கையில வரக்கூடிய அந்த காத்து தான் நம்ம வாழ்க்கையில ஒரு உந்து சக்தி ஏற்படுத்தும். அந்த தும்பிக்கையா நமக்கு ஒரு உந்து சக்தியை ஏற்படுத்துறான். ஆனா நீங்க செய்ய வேண்டியது என்ன? ஆராய்ச்சி பண்ணாம முடிவெடுக்காதீங்க, யாரையும் நம்பாதீங்க, உடல்நலத்துல ரொம்ப கவனமா இருங்க, மணி மைண்டா இருங்க, வீண் விரயத்தை தவிருங்க, சேமிப்பை உயர்த்துவது உங்க குறிக்கோளா இருக்கணும். முக்கியமா நான் முதல்ல சொன்னது ஞாபக சக்தியை வளர்த்துக்கணும். இந்த மட்டும் ஃபாலோ பண்ணுங்க, நிச்சயம் நீங்கள் கோடீஸ்வரர் ஆகுவீங்க. நிச்சயம் உங்க லட்சியத்தை அடைய முடியும். இதுதான் ஃபர்ஸ்ட் எய்டு. இது என்ன? துளாராசிக்கான ஃபர்ஸ்ட் எய்டு. இந்த ஃபர்ஸ்ட் எய்டை பண்ணுங்க, துளாராசி வெற்றி உச்சத்தை தொட முடியும், கோடீஸ்வரராக முடியும். வாழ்த்துக்கள். மீண்டும் உங்களை அடுத்து ஒரு நல்ல பதிவிலே, உங்கள் வாழ்க்கையை உயர்த்துவதற்கான பதிவிலே உங்களை நான் சந்திக்கிறேன்.